Hi students, welcome to our channel. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாருமே வந்து நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு போயிருப்பீங்க. எயிட் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ நைன்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு கூடுதல் கொஞ்சம் பொறுப்பு அதிகமாயிரும். ஏன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் நைன்த்தில் படிக்கிறீங்க இல்லையா, அதுடைய எக்ஸ்டென்ஷன் தான் உங்களுக்கு டென்த்தில் வரும். ஸோ நீங்கள் நைன்த்தை நல்லா பேஸை நல்லா படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டென்த்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். இங்கே உங்களுக்கு பேசிக்கே தெரியாமல் நீங்கள் சரியாக படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா டென்த்து போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய Set Language, இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டு சாப்டரே உங்களுக்கு செட்டு செட்டை பற்றினது தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த செட்டு அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சாதான் டென்த்தில் ஃபஸ்ட்டு chapter பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன், ஓகேவா? இந்த செட்டு என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த செட்டை வச்சு ரெண்டு செட்டுக்குள்ள ரிலேஷன் எப்படி, அதுலேருந்து ஃபங்க்ஷன்ஸ் எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் டென்த்தில் படிக்க முடியும். ஸோ பேஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அடுத்ததுக்கு வந்து போக முடியும். ஸோ அதனால் நைன்த் ஸ்டாண்டர்டில் பே பேசிக்கான எல்லா திங்ஸுமே, மேக்ஸுன்னு கிடையாது, சயின்ஸு, சோசியல், ஸோ மே முக்கியமாக வந்து சயின்ஸ், சயின்ஸ்லேயும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அதோடைய பேஸ் வந்து அதோடைய எக்ஸ்டென்ஷன் தான் டென்த்லேயும் வரும். ஸோ அதனால் எல்லா சப்ஜெக்ட்டுமே நல்லா படிங்க. மேக்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி படிங்க, ஓகேவா? ஸோ வந்து பேசிக் வீடியோஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா பாருங்கள். நைன்த்து ஸ்டாண்டர்டுடைய maths chapter ஒன்லேருந்து லாஸ்ட் chapter வரைக்கும் எல்லா சம்முமே எக்ஸாம்பிள் உட்பட எல்லா சம்முமே நம்ம சேனலில் வந்து போஸ்ட்டு போடுவோம். ஸோ அதெல்லாம் வந்து மறக்காமல் பாருங்கள், ஓகேவா? ஸோ நம்ம வீடியோஸ் தொடர்ந்து வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இப்போ நம்ம சம்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு chapter என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து Set Language அப்படிங்கிறது தான் உங்களுக்கு first chapter. So set language அப்படின்னா ஃபஸ்ட்டு செட் அப்படின்னா நமக்கு வந்து என்ன அப்படிங்கிறது தெரியணும், ஓகேவா? செட் அப்படின்னா என்ன அப்படின்னா, set is a well defined collection of object. Well defined collection of objects அப்படின்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்குது அப்படின்னா, இப்போ எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு நகைக்கடை இருக்குது அப்படின்னா ஒரு அதில் வந்து ஒரு வெள்ளி காயின்ஸ் நிறையா இருக்குது, அதே மாதிரி கோல்டு காயின்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு அந்த கோல்டு காயின் தான் தேவை அப்படின்னா அந்த set of all gold coin, அந்த கோல்டு காயினை மட்டும் நம்ம எடுக்கிறது, ஓகேவா? ஸோ அதை மட்டும் வச்சு தான் நம்ம கோல்டு செய்ய முடியும். ஸோ அதை மட்டும் வந்து நான் எடுத்துக்க போகிறேன். அதை தான் well defined collection of objects அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, ஓகேவா? இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு லைப்ரரிக்கு போகிறீங்க, அதில் கலெக்ஷன் ஆஃப் எல்லா புக்குமே, ஓகேவா? அதை தான் செட் ஆஃப் ஆல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செட்டுக்குள்ளே இருக்கிறதா. ஸோ செட்டை எப்படி மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளில் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ செட் அப்படின்னா இந்த சிம்பிளில் மென்ஷன் பண்ணுவாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ரெயின்போ அப்படின்ற பொறுத்த வரைக்கும் ரெயின்போவில் விப்ஜியாஸ் கலர்ஸ் இருக்கும். அப்போ collection of all colours in rainbow அப்படின்னா அதை வந்து செட்டுக்குள்ளே எழுதணும். கலெக்ஷன் ஆஃப் ஆல் கலர்ஸ் அது VIBGYOR. So violet, indigo, blue, ஓகேவா? ஸோ இதை தான் நீங்கள் செட்டுக்குள்ளே எழுத போகிறேன். இதுதான் the collection of all colours in rainbow. இப்படி தான் அதை செட்டுக்குள்ளே எழுதணும். அடுத்து கலெக்ஷன் ஆஃப் ப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னா ஸோ இது எல்லாத்தையும் எழுதணும். So two three five seven இதெல்லாம் எக்ஸட்ரா போயிட்டே இருக்குமா? ஸோ இதுதான் collection of all prime numbers. So ஒரு செட்டுக்குள்ளே இதை தான் இப்படி தான் நம்ம போட போகிறோம். ஓகேவா? செட் அப்படிங்கிறது என்னன்னு புரிஞ்சிருச்சா? ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் அப்படின்னா இன்னொரு example, consider the set A is equal to two three five seven. அதாவது ஒரு செட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த செட்டை கன்சிடர் பண்ணுங்க. இதில் டூங்கிறது ஒரு எலமெண்ட். ஓகேவா? ஒரு செட் இருக்குது அப்படின்னா இப்போ ஏங்கிற ஒரு செட்டுக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்க? டூ த்ரீ ஃபைவ் செவன் கொடுத்துருக்காங்க. இந்த ஏக்குள்ளே தான் என்ன இருக்குது அப்படின்னா அந்த டூங்கிற எலமெண்ட் இருக்குது. அப்போ டூ அப்படிங்கிறது எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஏக்குள்ளே இருக்குது. That is belongs to. Belongs டுனா புரியுதா? இந்த பிலாங்ஸ் டூக்கு அடுத்து, அதாவது இதுக்கு பக்கத்தில் என்ன வருதோ, ரைட் சைடில் என்ன வருதோ அதுதான் பெரிய செட்டு. அதுக்குள்ளே இந்த சின்னது இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். பிலாங்ஸ் டு அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எலமெண்ட், இந்த செட்டில் இந்த எலமெண்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து நான் இன்னொரு செட்டு ரெயின்போ கலர்ஸ் எடுத்தோமா? ரெயின்போ அப்படின்னா விப்ஜிஆர் அப்படின்னு பார்த்தோமா? ஸோ அந்த விப்ஜிஆரில் நான் ஐ அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா அப்போ இண்டிகோ அப்படிங்கிற கலர் பிலாங்ஸ் டு அந்த ரெயின்போ செட்டுக்குள்ளே இருக்குது. புரியுதா? புரிஞ்சுச்சா? அதே மாதிரி தான் மற்ற எல்லாமே. இப்போ ஃபைவ் அப்படிங்கிறது எதுக்குள்ளே இருக்குது? செட்டு, இந்த செட்டு ஏக்குள்ளே இருக்குது. ஆனால் ஜீரோ இருக்கா? ஜீரோ வந்து இந்த ஏக்குள்ளே இல்லை. அப்போ பிலாங்ஸ் டு போட்டு இப்படி அடிச்சு விட்டுறணும். இதுதான் வந்து டஸ் not belongs to அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இது belongs to zero does not belongs to A அப்படின்னு அர்த்தம். பிலாங்ஸ் டுனா புரியுதா? Not belongs டுனா புரியுதா? அதுக்குள்ள எலமெண்ட் இருந்தால் பிலாங்ஸ் டு, அதுக்குள்ள எலமெண்ட் இல்லைன்னா not belongs to. ஓகேவா? ஸோ இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பார்ப்போம். கன்சிடர் the set ஏ. அதாவது ஒரு செட்டு ஏக்குள்ள ஒரு ஒரு ஆறு ஸ்டூடெண்ட், ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட் ஒரு நேம் வந்து கொடுத்துருக்காங்க. Fill in the blanks with the appropriate symbol of, இந்த ரெண்டு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Belongs to and not belongs to symbol வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, முரளி விஜய் அப்படிங்கிறவங்களை கொடுத்து டேஷ் கொடுத்து ஏ கொடுத்துருக்காங்க. இது பிலாங்ஸ் டுவா டஸ் not belongs டுவான்னு கேட்டிருக்காங்க. முரளி விஜய் அப்படிங்கிறவர் ஏங்கிற செட்டுக்குள்ள இருக்காருல்ல, அப்ப Murali Vijay belongs to A. ஓகேவா? புரியுதா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? அஸ்வின். அஸ்வின் இருக்காரா செட்டுக்குள்ள? இருக்காரு. இந்த அஸ்வின் அப்படிங்கிறது ஏன்ற செட்டுக்குள்ள இருக்காரு. அப்ப இருக்காரு அப்படின்னா பிலாங்ஸ் டு. புரிஞ்சுச்சா? அடுத்து பத்ரிநாத் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. பத்ரிநாத்தும் இந்த செட்டுக்குள்ள தான் இருக்காரு. அவர் எந்த செட்டுக்குள்ள? ஏங்கிற செட்டுக்குள்ள இருக்காரு. ஸோ பிலாங்ஸ் டு ஏ, அப்ப கரெக்ட் தான். அடுத்து கங்குலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல கங்குலி அப்படிங்கிற ஒரு பர்சன் இருக்காங்களா? கிடையாது. அஸ்வின், முரளி விஜய், விஜய் சங்கர், பத்ரிநாத் இந்த நாலு பேர் தான் இருக்காங்களே தவிர இதுல அஸ்வின் கிடையாது. அப்ப ஏங்கிற செட்டுக்குள்ள அஸ்வி கங்குலி வந்து இல்லை. ஸோ அதனால இது டஸ் not belongs to. புரியுதா? அடுத்து டெண்டுல்கர் இருக்காங்களா? இல்லை. அப்போ இல்லாததுனால does not belongs to. Belongs to symbol போட்டு இப்படி அடிச்சு விட்டா அது டஸ் not belongs to. புரியுதா? அதான் Murali Vijay belongs to A, Ashwin belongs to A, Badrinath belongs to A, கங்குலியும் டெண்டுல்கரும் இந்த ஏங்கிற செட்டுக்குள்ள இல்லாதனால டஸ் not belongs to. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்து எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் டூ பார்க்கலாம். ஓகேவா? Write the set of letters of the following words in the roster form. அதாவது ரெண்டு வேர்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸை ரோஸ்டர் ஃபார்மில் செட்டுக்குள்ளே எழுதியிருக்காங்க. Write the set of letters, அதாவது செட் ஆஃப் லெட்டர்ஸ் கொடுத்துருக்க இந்த வேர்டை செட்டுக்குள்ளே எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னா ரோஸ்டர் ஃபார்மில் எழுதணும். செட் அப்படின்னாலே இந்த ப்ராக்கெட் கண்டிப்பாக போடணும். இந்த ப்ராக்கெட்டுக்கு மார்க் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வேர்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அசஸ்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரோஸ்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரிப்பீட்டான லெட்டர்ஸை எழுதக்கூடாது. புரியுதா? எந்தெந்த லெட்டர்ஸ் தான் ரிப்பீட் ஆகுதோ அந்த ரிப்பீட் ஆன லெட்டர்ஸை எழுதக்கூடாது. ஒரு தடவை தான் எழுதணும். இப்போ இந்த இந்த வேர்டில் எஸ்ஸுங்கிற லெட்டர் வந்து ரெண்டு தடவை வந்திருக்கு. நீங்கள் அதை ரெண்டு தடவை எழுதக்கூடாது, ஒரு தடவை தான் எழுதணும். ஓகேவா? ஸோ இதை நான் எக்ஸ்ன்னு டினோட் பண்ணிக்கிறேன். So X is equal to set of லெட்டர்ஸ்ன்னு கேட்டனால நான் செட் சிம்பிள் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? நீங்கள் எழுதி காட்டுறேன் நானும். ஸோ செட் செட் சிம்பிள் வந்து போட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நான் ஏங்கிற லெட்டர் வந்து எழுதிட்டேன். ஓகேவா? அடுத்து கமா போட்டு போட்டு எழுதணும். செட்டுக்குள்ளே எப்போவுமே எப்படி எழுதணும்னா கமா போட்டு போட்டு தான் எழுதணும். ஓகேவா? ஸோ அடுத்து எஸ்ஸுங்கிற ஒரு லெட்டருக்கு எஸ் எழுதியாச்சு. எஸ் ரெண்டாவது தடவை வருது. ஸோ அதை எழுதாதீங்க. அடுத்து இ எழுதிக்கணும். அடுத்து மறுபடியும் ரெண்டு தடவை எஸ் வருது. ஸோ அந்த ரெண்டையும் எழுத வேணாம். அடுத்து எம் வருது, எம் எழுதிக்கிறலாம். அடுத்து இ வருது. ஆல்ரெடி இ நம்ம எழுதிட்டோம். ஸோ அதனால இ எழுத வேணாம். இங்கே நான் அடிச்சுக்கிற இடம் பத்தலை. ஸோ அடுத்து வந்து என் வருது, எழுதிக்கோங்க. டி வருது, எழுதிக்கோங்க. செட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? புரியுதா? ஆன்சர் புரியுதா? ரிப்பீட் ஆன லெட்டர்ஸை எழுதக்கூடாது. அதே மாதிரி பிரின்சிபல் பார்த்தோம் அப்படின்னா பிரின்சிபலில் ஃபஸ்ட்டு செட் ஆஃப் ஆல் போட்டுக்கோங்க. பி எழுதுங்க, ஆர் எழுதலாம், ஐ எழுதலாம், என் எழுதுங்க, சி எழுதுங்க. இந்த ஐ வந்து திரும்ப வந்துருச்சு. ஸோ அதை நீங்கள் எழுதக்கூடாது. ஓகேவா? அடுத்து பி வந்து ஆல்ரெடி திரும்ப நம்ம எழுதிட்டோம். ஸோ அதனால் அதை எழுதக்கூடாது. ஏ எழுதணும், எல் எழுதணும். புரியுதா? இதுதான் வந்து ரோஸ்டர் ஃபார்ம். ரோஸ்டர் ஃபார்ம்னா ரிப்பீட்டான லெட்டர்ஸை வந்து திரும்ப எழுதக்கூடாது, ஒரு டைம் தான் எழுதணும். ஸோ பேஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் சம்ஸ் வந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Thanks for வாட்சிங்.